தான் முதலமைச்சர்ன்றதே மறந்துட்டாரு. டோட்டலா மறந்துட்டு அப்பப்போ போய் மூவி ரிவ்யூக்கெல்லாம் போய் மிக்சர் சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் போயிட்டு உலகத்தை சுத்திட்டு உலகம் சுற்றும் வாலிபன். இப்பதான் திடீர்னு Ungaludan Stalin, மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின். இவ்வளவு நாலு வருஷம் மக்களோட நலன் பத்தி தெரியல. நான் என் வீட்ல இருந்து நடந்து பஸ் ஸ்டாப்புக்கு போக முடியாது, பறந்தே போகணும். இல்ல எனக்கு கீழே வச்சாதான் ஷாக் அடிக்குதே. அரசு பள்ளிகளும் அரசு மருத்துவமனைகளும் வேற லெவலுங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பிரைவேட் ஸ்கூல்ல பயப்படுறாங்கங்க, இழுத்து மூடிடுவாங்க போல இருக்கு ஸ்டாலின் ஆட்சி முடியறதுக்குள்ள.
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க அந்த அளவுக்கு சிறப்பா செய்யறாருன்னு.
அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு. மக்கள் உள்ள போனா ஒன்லி இன்னு உள்ள மட்டும்தான் போக முடியும், நோ அவுட், வெளியிலேயே வர முடியாது. இது வரைக்கும் அந்நிய முதலீடுனால இந்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எவ்வளவு வளர்ச்சி வந்திருக்கு. ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லுவோமா திரு ஸ்டாலின் அவர்களை? ஓசி பேருந்துல போலியம்மா, நீ எப்படி வந்த? ஓசி பேருந்துல வந்த? அப்படியே வெச்சன்னா பாரு. என்னையா நினைச்ச தமிழ் பெண்களை? அங்க போய் என்ன பண்ண போறாரு? போன வாட்டி மாதிரி சைக்கிள் போட்டோ ஷூட் பண்ண போறாரா? இல்ல இந்த வாட்டி வேற ஏதாவது லம்போர்கினி ஃபெராரி ஓட்டி போட்டோ ஷூட் பண்ண போறாரா? மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின், உன் பேரே தானே வச்சிருக்க திட்டத்துக்கு. நீ பண செலவு ஏயா? நீ பணக்காரன் தானே.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா பிஜேபியை சார்ந்த திருமதி பிரியாஸ்ரீ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே சேர்த்து நானூறு கோடிக்கு மேல செலவு பண்ணி தமிழ்நாடு எல்லாத்தையுமே சீரமைச்சிருக்காங்க, பணியெல்லாம் சிறப்பாக செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மழைக்காலத்தை இந்த திமுக அரசு எப்படி எதிர்கொள்ளும்னு நினைக்கிறீங்க?
திருடாதே ஸ்டாலின், திருடாதே, திருடாதே, மக்களின் உரிமையை திருடாதே, இடி ரெய்டுக்கு பயந்து விடாதே, மத்தியில் பாஜக மறந்து விடாதே, திருடாதே ஸ்டாலின் திருடாதே அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். நீங்களே ஒரு நாலு நாள் ஆஃபீஸ் வரல, உங்கள் பாஸ் மேனேஜர் என்னம்மா சொல்லுவார்?
ம். ஏன் வரலன்னு கேட்பாங்க, அதுக்கான காரணம் கேட்பாங்க. அப்படி வரவே இல்லைன்னா வேலையை விட நின்றுங்கன்னு சொல்லுவாங்க.
ம் நாலு வாரம் வரல, என்னம்மா இங்கே ஒரு வேலைன்னு இருக்கு, ஞாபகம் இருக்கா அக்ஷயா அப்படின்ற மாதிரி கேட்பார்.
ம்.
நாலு வருஷம் வரலன்னா அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை. திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர்ன்றதே மறந்துட்டாரு. டோட்டலாக மறந்துட்டு அப்பப்போ போய் மூவி ரிவ்யூக்கெலாம் போய் மிக்சர் சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் போயிட்டு உலகத்தை சுற்றிட்டு உலகம் சுற்றும் வாலிபன்.
திடீர்னு யாராவது ரிமைண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவரோட கட்சியிலேருந்து திடீர்னு யாராவது சொல்லுவாங்க, சார் மறந்துட்டீங்களே, நீங்க தான் சார் முதலமைச்சர், நீங்க தான் சார் தமிழ்நாட்டு முதலமைச்சர், உங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கு சார், உங்களுக்குன்னு ஒரு மக்கள். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? சார் நீங்க தான் சார் அந்த பையன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் தன்னையே மறந்து வேற நிலைக்கு போயிட்டாரு. பாவம் தமிழ் மக்கள்லாம் அவரை விட்டுருவோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அடிப்படை தேவைகள், ஒரு அடிப்படை தேவைகள் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஒரு கவர்மெண்ட்ன்றது என்ன, ஒரு அரசாங்கம்ன்றது எதுக்கு இருக்கு? இவ்வளோ மந்திரிகள், ஒரு முதலமைச்சர் எதுக்கு இருக்காங்க? இப்போ நல்ல இருக்கப்பட்டவங்களா அவங்க எப்படியாவது பொழைச்சு மேல வந்துருவாங்க. அவங்களுக்கு அரசாங்கத்தை தான் சார்ந்து எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒதுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், தினசரி வாழ்க்கைக்கு தினசரி கூலிக்கு ஓடுறவங்களுக்கு தான் அரசாங்கத்தோட சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் தேவை. அவங்க தான் அரசாங்கத்தை முழுமையா நம்பி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் ஒரு தளம் கொடுக்கணும், ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு போட் மாதிரி ஒரு போட் மாதிரி கொடுத்து அதில் போக சொன்னா அவங்க பாட்டு அவங்க போக வேண்டிய இடத்துக்கு அவங்க போய்ப்பாங்க. நீங்க அந்த அடித்தளத்தையே கொடுக்கல, அந்த பேசிக்கே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. நாலு வருஷம் ஆட்சியில என்ன செஞ்சார் தெரியல. இப்ப நாலு வருஷம் கழிச்சு திடீர்னு விழிச்சிட்டு வந்து Ungaludan Stalin, இப்பதான் அவருக்கே ஐயோ நம்ம தமிழக மக்களோட தான் இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் திடீர்னு Ungaludan Stalin, மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின். இவ்வளோ நாலு வருஷம் மக்களோட நலன் பத்தி தெரியல, இப்பதான் திடீர்னு மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு போய் கையை கொடுக்கறது. இந்த போட்டோ ஷூட் ஆட்சி, இந்த ஸ்டிக்கர் ஆட்சியை ஒழிச்சே தீரணும் தமிழ்நாட்டுல. ஏன்னா இன்னைக்கு இந்த இவங்க ஆட்சினால தமிழ்நாட்டோட கடன் சுமை அப்படியே டபுள் ஆகி இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டோட கடன் சுமை, சுதந்திரம் வாங்கினதுல இருந்து தமிழ்நாட்டோட கடன் சுமை அஞ்சரை லட்சம் கோடினா, இன்னைக்கு இவர் ஸ்டாலினோட ஆட்சியில தமிழ்நாட்டோட கடன் சுமை நாலு லட்சம் கோடி, அப்படியே டபுள் பண்ணிட்டாரு. இதுதான் இவர் பண்ண மிகப்பெரிய சாதனை. ஸோ இன்னைக்கு கடனை வாங்கி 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 அப்படியே தமிழ்நாட்டை துபாய் மாதிரி ஆக்கிட்டாரா? சரி, நீங்க கடன் தான் வாங்கினீங்க, நாலு லட்சம் கோடி கடன் வாங்கினீங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நானூறு கோடிக்கு அவங்க வந்து இப்போ இந்த மழை நீருக்கான சேகரிப்பு எல்லாம் இதெல்லாம் தூர்வார் பண்றது எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணியிருக்காங்க மேயர் Priya அவர்கள். கார்பரேஷன் ஆஃப் சென்னையில் கூட அவங்க மேயர் Priya அவர்கள் கூட ஒரு பேட்டியில் சொன்னாங்க ஃபியூ மந்த்ஸ் பேக் அப்படின்னு சொல்றீங்க. இவ்வளோ கடன் வாங்கி இன்னைக்கு தமிழ்நாடு அப்படியே ஓஹோன்னு ஆயிடுச்சா?
முன்னாடி இருந்ததை விட இப்போ பெட்டரா தானே மேம் ஆயிருக்கு. அதை யாராலும் மறுக்க முடியும்?
ஓ, எதுல பெட்டர் ஆயிருக்கு?
எல்லாத்துலயுமே மேம்.
ஓ, மக்கள் இன்னைக்கு வந்து வீட்லேருந்து, நான் என் வீட்லேருந்து நடந்து பஸ் ஸ்டாப்புக்கு போக முடியாது, பறந்தே போகணும் இல்ல? எனக்கு கீழே வச்சாதான் ஷாக் அடிக்குதே. இன்னைக்கு பேசிக் விஷயங்கள் என்னால மறுக்கப்பட்டது. மக்களுக்கான பேசிக் விஷயங்களையே நீ பறிச்சுட்டு அதையே திருப்பி மக்கள்கிட்டயே நான் இலவசமா இது கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பேசிக் விஷயத்தையே அவங்க கிட்டே வாழ்வாதாரத்தையே பறிச்சுட்டு அதையே நீ திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான், ஒரு ஸ்டிக்கர் போடுறது, ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறது, ஒரு போஸ்டர் போடுறது, இதானே நடக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டுல. ஏன் இன்னி வரைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம்? உலகம் எங்க போயிட்டு இருக்கு? எல்லா நாடுகளும் எந்த அளவு அசுர வளர்ச்சியில போயிட்டு இருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டிலேயே மற்ற மாநிலத்தை எடுத்துப்போமே, எந்த அளவு அசுர வளர்ச்சியில போயிட்டு இருக்காங்க. ஏன் தமிழ்நாடு இன்னும் அடிப்படை தேவைகளுக்காகவே நடு ரோட்ல வந்து போராட வேண்டிய ஒரு அவல நிலையில இருக்கு?
மேம், இந்தியால பல மாநிலங்களை விட தமிழ்நாடு முன்னிலையில தான் இருக்கு. ஒரு முன் உதாரணமா தான் இருக்கு. அந்த அளவுக்கு இவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்னா அதுக்கு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான காரணம் மேம்.
கண்டிப்பா கண்டிப்பா திரு ஸ்டாலின் அவர்கள் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல இப்ப அமித்ஷாஜி அவர்கள் கூட வந்த போது திருநெல்வேலியில பாஜக கூட்டத்துல திமுக மாதிரி மிக மோசமான மிக ஊழல் கட்சி இந்தியாலே இல்லை அப்படின்னு அவ்வளோ பெரிய பெருமை, நம்ம திமுகவோட பெருமை, நம்ம தமிழ்நாடோட பெருமை இந்தியா முழுக்க வர வச்சுட்டாரு. சூப்பர்ல, என்ன ஒரு அச்சீவ்மெண்ட். இன்னைக்கு சாதாரண மக்கள், ஒரு பெண்ணு இன்னைக்கு வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும். ஏன்னா தெருக்கு தெரு நீ தான் டாஸ்மாக் ஓபன் பண்ணிட்டியே. ஸோ இன்னைக்கு ஒரு ஆணோட வாழ்க்கை அழிஞ்சிடுச்சு. தான் சம்பாதிக்கிறது வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அதையே நீ வழியில பிடிங்கிற, இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த பக்கம் டாஸ்மாக்ல பிடுங்கியாச்சு.
மேம் நீ மேம் என்னதான் இவ்வளோ பேசினாலும் வளர்ச்சின்றது தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வெளிநாடுக்கெல்லாம் போனாரு, அங்கிருந்து பல முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாரு, பல தொழில் நிறுவனங்கள் திறக்கலான்ற பிளான் இருக்கு. இப்போ மறுபடியும் ஜெர்மன் போக போறாரு, பல முதலீட்டாளர்களை மறுபடியும் கொண்டு வர போறாரு. இந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டு தானே போறாரு, அதை மறுக்க முடியுமா?
ஆமாமா, அது உண்மைதான். பல வெளிநாட்டுக்கு போனாரு. நான் என்ன கேட்குறேன், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எப்போ உன் நாடு அடிப்படை தேவைகளுக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கோ, எப்ப வளர்ச்சின்றது வரும்? நம்ம இன்னும் இருக்கிறது சர்வைவல் மோடுல. அதாவது இனி இன்னும் அடிப்படை தேவைகள், தினசரி தேவைகளுக்கே மக்கள் இன்னைக்கு போராடிட்டு கதி கலங்கி ரோட்ல நிக்கிறாங்க. இப்போ எனக்கு, நான் ஒரு சாதாரண பெண், நான் எனக்கு வீட்டுக்கு போறேன், எனக்கு எல்லாம் நல்லபடியா இருக்கு, நான் நான் ஆஃபீஸ் கிளம்பி போறேன், ரோடு நல்லா நீட்டாக இருக்கு, எனக்கு பஸ்ஸு கிடைக்குது, பஸ் வசதி இருக்குது, நான் நல்லா நீட்டாக ஆஃபீஸ் போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வரேன், என்னால் மாத வாடகையை கட்ட முடியுது, என்னால் மாத செலவுகள், என் குழந்தைகளை நல்லபடியாக படிக்க முடியுது. அரசு பள்ளி அரசு பள்ளிகள்லாம் இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் பயப்படுறாங்கங்க. அரசு பள்ளிகள் அன்னைக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்கு. நமக்கு துபாய் லெவல் ஆயிடுச்சு இன்னைக்கு அரசு பள்ளிகள்லாம். துபாய் லெவல், சிங்கப்பூர் லெவல், இவ தான் ஒரு ஒரு நாடாக போறார்ல, அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்து ஓ சிங்கப்பூர்ல இப்படி இருக்கா, துபாயில இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் கொண்டு வந்து நம்ம அரசு பள்ளிகள்லயும், ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு கல்வியும் மருத்துவமும் தான் எங்களோட இரண்டு கண்கள்னு. அந்த மாதிரி இன்னைக்கு அரசு பள்ளிகளும் அரசு மருத்துவமனைகளும் வேற லெவலுங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல், பிரைவேட் ஸ்கூல்ல பயப்படுறாங்கங்க, இழுத்து மூடிடுவாங்க போல இருக்கு ஸ்டாலின் ஆட்சி முடியறதுக்குள்ள.
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க அந்த அளவுக்கு சிறப்பா செய்யறாருன்னு.
அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு. மக்கள் உள்ள போனா ஒன்லி இன்னு, உள்ள மட்டும்தான் போக முடியும், நோ அவுட், வெளியிலேயே வர முடியாது, ஒன்லி ஒன் வே. உள்ள போனாங்கன்னா முடிஞ்சது, கேஸ் க்ளோஸ், அப்படி இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் ஒரு சாதாரண குடிமகளை என்னால என்னோட தினசரி வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எனக்கு எங்க போனாலும் ஒரு சரியான ரோடு இல்லை, சரியான ஒரு வசதி வாய்ப்புகள் இல்லை, பேசிக் வசதி வாய்ப்புகள் இல்லை, எங்க போனாலும் பெண்கள் பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி நான் தினசரி வாழ்க்கையிலே பல போராட்டங்கள் சந்திக்கும் போது நான் எப்படி அடுத்த நிலையை யோசிப்பேன், நான் எப்படி வளர்ச்சியை பத்தி யோசிப்பேன் அப்படிங்கையில இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு சர்வைவல் மோடுல இருக்கு. சர்வைவல் மோடு, ஒரு தினசரி வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்கிற நிலைமையில எங்க வளர்ச்சி பத்தி யோசிக்க முடியும்? எப்படி குரோத் மோடுக்கு போகும்? நீ குரோத் மோடுக்கே உன் நாட்டை கொண்டு வரல, நாலு வருஷமா நீ கிழிச்சிருக்க. அப்படிங்கையில நீ என்னையா அந்நிய முதலீட்டுக்கு போற? நீ எதுக்காக அந்நிய முதலீட்டை தேடி போற? இது வரைக்கும் அந்நிய முதலீடுனால இந்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எவ்வளவு வளர்ச்சி வந்திருக்கு? ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லுவோமா திரு ஸ்டாலின் அவர்களை? இது வரைக்கும் அந்நிய முதலீடுகள் எவ்வளவு வந்திருக்கு தமிழ்நாட்டுள்ள, அதனால தமிழ்நாடு வளர்ச்சி எவ்வளவு ஆயிருக்கு? தமிழ் மக்களுக்கு, நோட் the point, Tamil மக்களுக்கு இதனால எவ்வளவு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு? ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கை விடட்டும்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட வாக்குறுதியில ஒன்னா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து எழுபத்தைந்து சதவீதம் தமிழர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கேத்த மாதிரி செய்து கொண்டு தானே மேம் இருக்காரு.
அப்படியே
ம் தெரியாதா உங்களுக்கு?
அவர் நேர்ல வந்து விவாதம் பண்ணிட்டோம், நேர்ல வந்து வெள்ளை அறிக்கை விடட்டும். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு கவர்மெண்ட்ல டிரான்ஸ்பரன்சி இல்லை. அவங்க சொன்ன எல்லா வாக்குறுதியும் பொய்யான வாக்குறுதிகள், வெறும் ஓட்டை சேகரிக்கக்கூடிய ஸ்டிக்கர் ஆட்சி, போஸ்டர் ஆட்சி. எந்த வாக்குறுதியும் அவர் நிறைவேற்றியிருக்காரு சொல்லுங்க? ஏதோ ஒன்னு ரெண்டு அங்க தப்பி தவறி நிறைவேற்றிருப்பாரு.
மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறாங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், அதை நிறைவேற்றிருக்காருல.
ஓ
பெண்களுக்கு விடியல் பேருந்து விட்டுருக்காரு, அதை நிறைவேற்றிருக்காருல.
ஓ விடியல் சூப்பருங்க. அதாவது இன்னைக்கு மகளிர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக நான் கியூல இருந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அப்படிதான் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கணுன்றத ஒரு அவல நிலை. ஸோ இன்னைக்கு நீ உன் ஆட்சி எப்படி வச்சிருக்க? பெண்கள், நோட் the point, எல்லா குடிமகனும் இல்லை, ஒன்லி பெண்கள். பெண்கள் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கூட கியூல நிக்கணும், தன்னோட வீட்டை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு கியூல நிக்கணும். அதுக்கு மேல இந்த ஆயிரம் ரூபாவை நீ கொடுத்துட்டு, இந்த இலவச பேருந்தை கொடுத்துட்டு, உன் மந்திரிகள்லாம் மைக்கு பிடிச்சு ஓசி பேருந்துல போலியம்மா, நீ எப்படி வந்த, ஓசி பேருந்துல வந்த, அப்படியே வச்சேன்னா பாரு. என்னையா நினைச்ச தமிழ் பெண்களை? தமிழ் பெண்களை என்ன நினைச்சீங்க? ஒரு ஆயிரம் ரூபாய் வீசி எறிஞ்சா உங்க காலில் வந்து விழணுமா? இன்னைக்கு தமிழ் பெண்களை அவ்வளோ ஒரு மட்டமா நடத்திட்டு மட்டமான நிலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் பெண்கள் உரிமை, பெண்கள் விடியல் அப்படின்னு பேசினா என்ன அர்த்தம்? இது ஒரு பெரிய ஏமாத்து. வெறும் ஒரு ஸ்டிக்கர் ஆச்சு, ஒரு போஸ்டர் ஆச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள், திரு ஸ்டாலின் அவர்கள், திரு மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தனக்கோ தான் பேரனுக்கோ பையனுக்கோ மாப்பிள்ளைக்கோ இல்ல தன்னோட மந்திரிகளுக்கோ ஏதாவது பிரச்சனைனா அப்ப மட்டும்தான் மைக்க பிடிச்சு அறிக்கை விடுவாரு. அப்ப மட்டும்தான் ட்விட்டர்ல ட்வீட் போடுவாரு.
இல்ல மேம், இப்ப கூட சமீபத்துல ஒரு வீடியோல பேசியிருந்தாரு. பேசும்போது என்ன சொன்னாருன்னா, மாணவர்கள் எல்லாரும் படிக்கணும், படிச்சா மட்டும்தான் வாழ்க்கை மேம்படும், அதனால எல்லாருமே படிங்க, கவனத்தை செதற விடாதீங்க அப்படின்னு மாணவர்களுக்கே அட்வைஸ் கொடுத்திருக்காரு மேம்.
ஓ, எவ்வளோ அரசு பள்ளிகள் மூடி இருக்கீங்க இந்த நாலு வருஷத்துல?
வெறும் இருநூறு கம்மியா தான் இருக்கும் மேம்.
இருநூறு அரசு பள்ளிகளை மூடி இருக்கீங்க. எவ்வளவு கேவலமான விஷயம். மீதி அரசு பள்ளிகள்ல அப்பப்ப செவரு இடிஞ்சு விழுது, சரியான டாய்லெட் வசதி இல்ல. கேர்ள்ஸ் சின்ன சின்ன பிள்ளைங்க எப்படிங்க அரசு பள்ளிகள்ல டாய்லெட் போவாங்க? பசங்க கூட பரவாயில்ல, சின்ன சின்ன பிள்ளைங்க எப்படி டாய்லெட் போவாங்க? ஏன் இன்னும் ஒரு படி மேல போயிட்டு இந்த குழந்தைகளை, சின்ன சின்ன குழந்தைகளை கழிவறைய கழுவ வைக்கிறாங்கங்க. எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். படிக்க வராங்களா? அதான் ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாம போட்டு நசுக்குவீங்க, இன்னொரு பக்கம் உங்களோட அரசு பள்ளிகளை கூட தூய்மையா வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லையா? அது கூட அந்த சின்ன பையன்தான் செய்யணுமா? அவங்க மனநிலை எப்படி பாதிக்கப்படும் அந்த சின்ன வயசுல? எவ்வளோ பெரிய கொடுமை இது. இதுக்கு மேல இவர் அட்வைஸ் பண்றாரா நீங்க போய் நல்லா படிக்கணும்னு? அந்த இருநூறு அரசு பள்ளிகள் மூடி இருக்காங்கன்னு சொல்றீங்களே, அந்த இருநூறு அரசு பள்ளிகள் ஏன் மூடினாங்க? ஏன்னா குழந்தை பிறப்பு விகிதம் கம்மியா இருக்கு, எங்களுக்கு மாணவர் சேர்க்கை இல்லை அப்படின்னு சொன்னா உடனே மூடிடுறதா? இதெல்லாம் ஒரு காரணமா? அப்போ இவ்வளோ வருஷம் இல்லாம அப்ப திமுகவோட நாலு வருஷம் ஆட்சியில தான் இது நடந்திருக்கா? நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு நல்லா தான் இருந்துச்சு. இவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு. வெள்ளையர்கள் ஆண்ட போது கூட நல்லா இருந்துச்சு போல இருக்கு. இன்னைக்கு பல விஷயம் பார்த்தோம்னா நம்மளோட கல்வித்துறையா இருக்கட்டும், நம்மளோட அணைகளா இருக்கட்டும், பல விஷயங்கள் அந்த அந்நியரான வெள்ளைக்காரங்க பிரிட்டிஷர்ஸ் கொண்டு வந்ததுதான் இவ்வளோ வருஷமா பல நூறு வருஷத்துக்கு தாண்டி நம்ம இன்னும் உபயோகிச்சுட்டு இருக்கோம். இவ்வளோ வருஷம் தாங்கினது திமுக அவர்கள் வந்த ஒரே ஆட்சியில காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு. தமிழ்நாட்டே காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு.
இவ்வளோ பண்ணிட்டு இவர் எதுக்குங்க அந்நிய நாட்டு முதலீடுக்கு போறாரு? அங்க போய் என்ன பண்ண போறாரு? போன வாட்டி மாதிரி சைக்கிள் போட்டோ ஷூட் பண்ண போறாரா? இல்ல இந்த வாட்டி வேற ஏதாவது லம்போர்கினி ஃபெராரி ஓட்டி போட்டோ ஷூட் பண்ண போறாரா? எனக்கு புரியல. அதுக்கு ஷாப்பிங் வேற, அதுக்கு ட்ரௌசர் ஷாப்பிங் வேற.
இது என்ன மேம், தனிநபர் ஒருத்தர் வெளிநாடு போறாரு அப்படின்னா அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க தான் செய்வாங்க. ஷாப்பிங் போனதும் ஒரு குத்தமா? சிஎம் ஷாப்பிங் போக கூடாதா என்ன?
கண்டிப்பா ஷாப்பிங் போலாம், நீங்க நல்லாவே ஷாப்பிங் பண்ணுங்கப்பா. அந்த ஒரு கண்ணோட்டம் இன்னைக்கு இவ்வளோ ஒரு, நீங்க சொன்னீங்க இவ்வளோ ஒரு மழை, ஒரே ஒரு மழை, அதுவும் இது வந்து கம்மியான மழை, ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சதுக்கே இன்னைக்கு ஒரு அம்மா பாவம், அவங்க இருபத்தெட்டு வயசு தான், கண்ணகி நகர்ல அவங்க காலமாயிட்டாங்க. அந்த ஷாப்பிங் பண்ற நேரம் அங்க போய் பார்க்க முடியாதா? எது டியூட்டி? உன் டியூட்டியே நீ செய்ய மறுக்கிற, மறைக்கிற, மறந்தாச்சு. ஆனா சொகுசு வாழ்க்கை, இந்த சொகுசு வாழ்க்கை எங்கேருந்து வந்துச்சு? மக்கள் கட்டுற டாக்ஸ் பணத்துல இருந்து தானே வந்துச்சு.
மேம், அவங்க அப்பா காலத்துல இந்த பணக்கார குடும்பம் மேம். டாக்ஸ் பணத்தை எடுத்து தான் செலவு பண்ணணும்னு அவசியம் இருக்கா என்ன அவருக்கு?
ஓஹோ, அவங்க அப்பா காலத்துல இருந்து பணக்கார குடும்பம். இன்னைக்கு Ungaludan Stalin, யார் பணத்துல? மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின். உன் பேரே தானே வச்சிருக்க திட்டத்துக்கு. நீ பண செலவு ஏயா? நீ பணக்காரன் தானே.
பணக்காரன்னா அவர் பணத்தை மக்களுக்கு பண்ணணும்னு இருக்கா என்ன? மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியில இருந்து செலவு பண்ணிட்டு தானே இருக்காரு.
ஓ, அப்பா அந்த திட்டத்துக்கு உன் பேரை ஏயா வைக்கிற? உங்களுடன் அரசு, மக்கள் நலம் காக்கும் அரசு அப்படின்னு வைக்க வேண்டியதானே. கலைஞர் நூலகம் இருநூறு கோடி எதுக்கு? கலைஞர் நூலகம் நீ உந்த சொந்த காசுல கட்டியா? நூலகத்தை தான் கட்டுற. இன்னைக்கு அடிப்படை தேவைகளுக்கே அவன் ரோட்ல வந்து போராட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. அப்படிங்கையில நூலகம் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து இன்னைக்கு கே என் நேரு அவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு செம்மொழி பூங்கா ஓபன் பண்றேன்னு சொல்லி நூத்தி அறுபத்தேழு கோடி, எவ்வளோ? நூத்தி அறுபத்தேழு கோடி. இங்கே ரெண்டாயிரம் பேர் தூய்மை பணியாளர்கள் இப்பதான் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மாசம் இருபத்தி மூணாயிரம்னு போட்டா கூட அவங்களோட ஒரு வருஷத்தோட சம்பளம் ரெண்டாயிரம் பேரோட ஐம்பத்தஞ்சு கோடி ஐம்பத்தெட்டு கோடி தான் வரும். இதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நூத்தி அறுபத்தேழு கோடிக்கு செம்மொழி பூங்கா, இது தேவையா? இது கான்ட்ராக்ட் கவர்மெண்ட்டுங்க. கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் வரணும், எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணணும், எல்லாத்தையும் தனியார் மயம் படுத்தணும், எல்லாத்தையும். அப்ப அரசுக்கு என்ன வேலை? அரசாங்கத்துக்கு என்ன வேலை? முதலமைச்சருக்கு என்ன வேலைங்க? இவ்வளோ டிபார்ட்மெண்ட் ஏன் வச்சிருக்கீங்க? இவ்வளோ மினிஸ்டர் ஏன் வச்சிருக்கீங்க? அவங்க தினசரி என்ன வேலை பண்றாங்க? ஏன் இதை பத்தி ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை இன்னைக்கு கவர்மெண்ட்ல? ஏன் இதை பத்தி இன்னைக்கு கவர்மெண்ட் வெளிப்படையான ஒரு அறிக்கை விட மாட்டேங்குது?
நானூறு கோடி செலவழிச்சிருக்காங்கன்றீங்க இந்த வாய்க்கால்லாம் சீரமைக்கவும் தூர்வாரவும் எல்லாம் பண்ணுவோம். அப்ப ஏங்க இந்த விஷயம் நடந்துச்சு? ஏன் இந்த ஒரு எலக்ட்ரிக் கேபிள் ஷாக் அடிச்சு இந்த அம்மா மாண்டு போனாங்க? இது ஒரு தனிப்பட்ட இஷ்யூ இல்லை. இதுலேருந்து கவர்மெண்டோட அரசாங்கத்தோட இயலாமை, அரசாங்கத்தோட இயலாமையை தெல்ல தெளிவா காட்டுது இந்த பிரச்சனை.
நிச்சயமா மேம், அது தவறுதான். அதுல வந்து யாருமே எந்த நியாயமே படுத்தக்கூடாது.
அப்படி இல்லைங்க, ஒரு ஒரு விஷயத்துல பிரச்சனை இருந்தா பரவாயில்ல. முதல்ல அந்த கேபிள் வெளியில கடந்திருக்கு, அது ஃபர்ஸ்ட் மின்சார துறை அவங்களோட பிரச்சனை. அடுத்து வடிகால் சரியா இல்லை, அது கார்பரேஷனோட பிரச்சனை. அடுத்து அங்க வீட்டு வசதிகள் சரியா இல்லை, சரியா கட்டப்படலை, செவரு கேபிள் எல்லாம் சரியா கொடுக்கப்படலை முதல்லேருந்தே, இது ஹோம் மினிஸ்ட்ரி பிரச்சனை. இப்படி பல மினிஸ்ட்ரி பல துறைகள் பிரச்சனையா போயிட்டு இருக்குன்றதுலேயே என்ன தெரியுது? கவர்மெண்ட் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, எந்த மினிஸ்ட்ரியும் சரியில்லை. அப்படிங்கையில எப்படி இந்த அரசை நம்பி மக்கள் எப்படி தினசரி வாழ்க்கையை ஓட்ட முடியும்? ஒரு தமிழன் தினசரி வாழ்க்கையை எப்படி இந்த அரசை நம்பி ஓட்ட முடியும் சொல்லுங்க?
நிச்சயமா மேம், அரசாங்கம் வந்து அதுக்கான தீர்வை நிச்சயமா கொடுக்கும்னு நினைக்கிறேன். எங்க கூட இணைஞ்சு பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.